எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சின்ன வெங்காயத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். டெய்லியும் வந்து ஒரு 2 பச்சை வெங்காயத்தை நீங்கள் மோர் இல்லை அப்படின்னா தயிரோடு சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும், ரத்தத்தில் உள்ள கிருமிகளை வந்து அழிக்குங்க, உடலில் கெட்ட கொழுப்பு தேங்குவதை வந்து குறைக்கும். நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற இந்த சின்ன வெங்காயத்தில் நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. அதிகப்படியாக பார்த்தோம் அப்படின்னா sulphur, vitamin C, vitamin B12, folic அமிலம், கால்சியம் மற்றும் நார்ச்சத்து இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்களை கொண்டது தான் இந்த சின்ன வெங்காயங்க. அதுவும் நீங்கள் இதை பச்சையை சாப்பிடும்போது இன்னும் அதிகமான நன்மைகள் நமக்கு நேரடியாகவே கிடைக்குதுங்க. உடலில் ஏற்படக்கூடிய பல நோய்களை எளிதில் தீர்க்கக்கூடியதான் இந்த சின்ன வெங்காயங்க. பல லட்சம் செலவு பண்ணி குணமாக்க முடியாத நோய்களை கூட மிக சுலபமாக தீர்க்கக்கூடியது இந்த சின்ன வெங்காயம். மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். வெங்காயத்தில் சல்ஃபர்ன்ற அரிய வகை புரதம் இருக்குது. இது ரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கும். மேலும் ரத்தம் உறைதலையும் வந்து தடுக்குங்க. இந்த வெங்காயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கியூசிட்டியால் அப்படின்ற பொருள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கொழுப்பு படிவதை வந்து தடுக்குங்க. அந்த தமனி தடிப்புல அந்த கொழுப்பு வந்து தங்க விடாமல் பாதுகாக்குங்க. இதனால் பார்த்தீங்கன்னா மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி சுவாச பிரச்சனைகளை வந்து குணமாக்கும். ஆஸ்துமா, மூச்சு விடுறதுல பிரச்சனை, மூச்சு விடுறதுல வந்து அந்த பிரச்சனை இருக்கிறவங்க இந்த சின்ன வெங்காயத்தை வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து சரியாயிருங்க. சளி, இருமல், காய்ச்சல், தும்மல், மூக்கு ஒழுகிறது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கள் பச்சையாக அந்த சின்ன வெங்காயம் சாப்பிட்றதுனால உங்களுக்கு சரியாயிருங்க. அடுத்து அல்சர் வரவிடாமல் தடுக்கக்கூடியதான் இந்த வெங்காயம். இதில் பார்த்தீங்கன்னா ஆன்டி பாக்டீரியல் தன்மை வந்து இது நிறைய இருக்கிறதுனால இது இரைப்பையில் உள்ள கிருமிகளை வந்து அழிக்குங்க. இதில் உள்ள ஃபைட்டோ கெமிக்கல்கள் இரைப்பை புண்கள் வரவிடாமல் தடுக்கும். இதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிடும்போது காரமான உணவுகள் வந்து தருவாங்க. அதுக்கு காரமான உணவுகளை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கு அப்புறமா வந்து வெங்காயம் கொஞ்சம் வந்து வைப்பாங்க. காரமான உணவுகள்லாம் சாப்பிட்டதுக்கு அதோட சேர்த்து வந்து வெங்காயம் கொஞ்சம் வைப்பாங்க. ஏன்னா அந்த காரத்தன்மையை வந்து நமக்கு வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்குதுங்க. அடுத்து மலச்சிக்கலை வந்து தடுக்கும். பச்சையாக வந்து இந்த சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா இதில் உள்ள நார்ச்சத்து வயிற்றில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களை வந்து அதிகரிக்குங்க. குடலோட இயக்கத்தையும் சீராக்கும். இதனால் மலச்சிக்கல் பிரச்சனை வந்து உங்களுக்கு சீராகுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தாய்ப்பால் சுரப்பு வந்து அதிகரிக்கும். ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்குங்க. ரத்தம் வந்து சுத்தமாகும். தீங்கி விளைவிக்கக்கூடிய டாக்ஸின்களை வெளியேற்றும். இதன் மூலம் ரத்தம் வந்து உங்களுக்கு சுத்தமாகுங்க. அது மட்டும் இல்லை, உடல் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறதுக்கும் இந்த சின்ன வெங்காயம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. புற்றுநோய் செல்கள் வரவிடாமலும் தடுக்கும். வெங்காயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைட்டோ கெமிக்கல் இருக்குது. இது உடலில் அந்த புற்றுநோய் உண்டாவதற்கான காரணிகளை வந்து அழிக்குங்க மற்றும் புற்றுநோய் வந்து எதிர்ப்பு பண்புகளை வந்து அழிக்கும்.
டெய்லியும் சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லதுங்க. அதான் அபாயகரமான புற்றுநோய்களை கூட வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்குங்க. செரிமான பிரச்சனைகளை வந்து சரியாக்கும், ரத்த சோகையை வந்து குணமாக்கும். இரும்பு சத்து இந்த சின்ன வெங்காயத்தில் நிறையவே இருக்கிறதுனால புதிய ரத்தத்தை வந்து உருவாக்குங்க. இதனால் ரத்த சோகையை வந்து உங்களுக்கு குணமாக்கி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைபாடுகளை போக்குங்க. நரம்பு தளர்ச்சியை வந்து சரி செய்யக்கூடியது. வெங்காயத்தில் உள்ள வேதிப்பொருட்கள் பார்த்தீங்கன்னா நரம்புகளை வந்து வலுவாக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா ஆண் விரைப்பு தன்மை வந்து அதிகரிக்கும். விந்தணுக்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும். தரமான விந்தணுக்கள் வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். தாம்பத்திய உறவுல நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு 4 சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டுட்டு தாம்பத்திய உறவு மேற்கொண்டீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பான நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.